சரி சசிகா, என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க கடையில்? இது ஒரு சீரியஸான கொஸ்டின்.
ம்.
சீரியஸா வை மூஞ்சியா. ஆ. ஒப்புறான கேள்வி கேட்குறேன். என்ன கிஷோரை பத்தி ரொம்ப பேசிட்டு இருக்கீங்களாமா?
ஐயோ அக்கா, ஏன்க்கா?
கோ கம்முன்னு இருக்கும். லைவ் லைவ் லைவ்
ஐயோ சாமி,
இப்படியா? அட உண்மையா அவ சொல்ற வேலையை கேக்குறது இல்லையாமா?
அக்கா, அவர் சொல்றதுதான் செய்யறேங்க்கா.
லைவ்.
அவன் உண்மையிலே என்கிட்ட சொல்றான், நீ வந்து அவருங்க அவங்களுக்கே எப்பதான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, அந்த அக்கா சொல்ற வேலையை செய்ய மாட்டேங்குது. ஏத்து உண்மையிலுமே இது சொன்னான். என்ன
அச்சோ, எல்லாம் ஒரு
ஐயோ இல்லைங்கக்கா.
என்னைய பத்தி வேற சொல்லியிருக்கீங்க?
அக்கா, இதுக்கு பேசாம நாலு அடி கூட நீ அடிச்சிடல.
இதை நான் கேள்விப்பட்டேன். இதை வந்து லைவ்ல நான் இது லைவ் போட்டுதான் நான் சொல்லணும்.
அழுகிற போறாங்க லைவ்ல.
இவங்களோட பதில் என்னவா இருக்குன்னு எனக்கு தெரியணுங்கிறதுக்கு தான் இப்ப சொன்னது.
அந்த அக்கா இப்ப அழுக போறாங்க.
இப்போ ஒருத்தி சொல்லுங்க, என்னைய பத்தி சசிகா வந்து அவங்க கிட்ட நல்லா பேசுறாங்க, இவங்க கிட்ட நல்லா பேசுறாங்க, என்னைய மட்டும் தான் வேலை வாங்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னீங்களாமா?
சத்தியமா அழுகலைங்க நானு.
ஓ அப்படி, ஓ அப்படி அழுதுட்டாங்க.
என்ன கண்ணு கலங்குது பாரு.
நான் சொன்னேன்ல.
சசிகா அழுகிறத பாத்துக்கோங்க. பேக்கெடு அடங்கொப்புறாட, விளையாட்டுக்கு சொன்னதுக்கு இப்படியா?
ஐயோ, நான் தான் சொன்னேன்ல.
லூசு சசிகா.
அக்கா கம்முன்னு இருங்க.
லூசு.
சசிகாவுக்கு ஒரு சின்ன கிஃப்ட்
ஐயோ அக்கா,
புடிங்கக்கா.
அழுக வச்சு கொடுக்குறீங்க.
சும்மா சொன்னதுக்கு போய் எப்படி அழுகுது பாரு லூசுக்கா. பிரிச்சு பாருங்க.
அட எதுக்கு அழுதுட்டு இருக்கிறீங்க? ஆ?
ஒரு சும்மா ஒரு சின்ன விஷயம் தான் சொன்னேன், அதுக்கு சசிகாவோட ரியாக்ஷன் பாருங்க பாருங்க.
சும்மா.
அழுகிறத ஓபன் பண்ணி பாருங்க.
என்னக்கா
அட ஓபன் பண்ணுங்கக்கா, சும்மா ஓபன் பண்ணுங்க.
அக்கா உங்க கையில ஓபன் பண்ணுங்க.
நீங்க புடிங்க,
அட ஓபன் பண்ணுங்க
ஓபன் பண்ண கொடுத்தவங்களே யாராச்சும் ஓபன்
நீங்க நீங்களே பண்ணுங்க.
சும்மா.
பண்ணுவாங்களா?
இங்க பாரு, இவளை பாரு, இவ படுற பாட.
இவங்களோட என்னதான் பண்றது? கொடுங்க, நான் புடுங்கி ஓபன் பண்ணுவேன்.
ஓபன் பண்றீ.
அக்கா உன்னால முடிஞ்சதை பண்ணுடி.
எங்க போச்சு?
நான் பண்றேன்க்கா.
இவங்க பண்ண மாட்டாங்க.
ஐயோ எனக்கு ஆர்வமா இருக்கு,
இவங்க அன்பு தொல்லையே தாங்க முடியல.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஒரு ஆர்வமா இருக்குதுக்கா. இருக்க கையை நடுங்கு. Wow super. எங்க சசிகா வந்து கலாக்கா கொடுத்த கிஃப்ட் அழகா இருக்கு,
ஐயோ கியூட்டா இருக்கு.
அக்கா
செமக்கா, சூப்பர்.
நல்லா இருக்கு.
அழுகாதீங்கக்கா,
என்னங்கக்கா?
எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு. கட் பண்ணிரு கேமரா, கட் பண்ணு.
சோ.
கட் பண்ணாத, கட் பண்ணாத. ரெண்டு பேரும் ஆனந்த கண்ணீர்ல
இது எதுக்காக அப்படின்னா, ஒரு நாலு வருஷம் வேலை செஞ்சிருப்பீங்களா என்கிட்ட? ஒரு நாலு வருஷமா சசிகா என்கிட்ட வேலை செய்கிறாங்க. இன்ன வரைக்கும் என்னை ஒரு நாள் கூட ஏற்று பேசினதில்ல. இந்த வேலை செய்ய மாட்டேன், அந்த வேலை செய்ய மாட்டேன், எதுவுமே சொன்னது கிடையாது. இது நாங்கள் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் வச்சு எல்லாரும் முன்னாடி டாட் பூட் காட்டுறது அப்புறம் இதை கூட சொல்லுவீங்க, இது பந்தாக்காக பண்ணுறோம், அதெல்லாம் கிடையாது. உண்மையிலுமே இந்த அக்காவோட பொறுமைக்கும் என் மேலே வச்சிருந்த மரியாதைக்கும் என் மேலே இருக்க ரொம்ப அன்புக்கும் அவங்களுக்காக நான் குட்டி குட்டியாக வந்துட்டு எனக்கு எப்படி நான் நகை சா காசு சேர்த்தனோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இவங்களுக்கு ஒரு நகை வாங்கி கொடுத்துருக்கேன். ஆனால் ஒன்று தாய் கிழவி, இது எப்பயும் கழட்டக்கூடாது காதுலேருந்து, புரியுதா? அது சொல்லணும் ஆசை.
அக்கா.
கழட்டினீங்கன்னா.